கால் நூற்றாண்டு காலமாவே அதிமுகவை ஆட்டி படைச்சிட்டு இருக்கு சசிகலா குடும்பம். நேரடி அரசியல்ல இல்லாம ஜெயலலிதாவுக்கு நெருக்கம்னு காட்டிக்கிட்டே தமிழகத்தை சூறையாடினாங்க சசிகலா கோஷ்டி. சசிகலாவோட எல்லா சொந்தங்களும் இந்த வேட்ட பணத்துல வளமான வாழ்க்கை அமைச்சுக்கிட்டாங்க. அதோட அதிமுக அமைச்சர்கள், நிர்வாகிகள் எல்லாரையும் கப்பம் கட்டுற ஏஜென்ட்களாவும் மாற்றியும் வச்சிருந்தாங்க. ஜெயலலிதா மறைவுக்கு அப்புறமா சசிகலா மற்றும் அவரது உறவினர்களுடைய ஆட்டம் நேரடி அரசியல்ல இருந்துச்சு. ஆனா மத்திய பாஜக அரசோ இந்த சசி ஆட்டத்தை சகிக்க அனுமதிக்கல. சசிகலாவை தொடர்ந்து தினகரனுக்கும் வசமான செக் வச்சிருக்காங்க. இதனால அதிமுக அமைச்சர்களே தினகரன் குடும்பத்தை கட்சியை விட்டு ஒதுக்குறோம்னு பிரகடனம் செஞ்சாங்க. தினகரனும் ரொம்பவே நல்லவர் மாதிரி நானும் ஒதுங்கிக்கிறேன்னு அறிவிச்சாரு. ஆனா இது எல்லாமே நாடகம் தாங்கிறது அரசியல் பார்வையாளர்களுடைய கருத்து. இந்த நாடகத்தை உறுதிப்படுத்தும் வகையில தற்போதைய காட்சிகளுக்கு பின்னாடி இருக்கிறது சசிகலாவோட தம்பி திவாகரங்கிறது அம்பலமாயிருக்கு. தேர்தல் ஆணையத்துல இரட்டை இலையை மீட்க தினகரன் புரோக்கர் மூலமா பேசின அதே காலகட்டத்துல காங்கிரசின் சல்மான் குர்ஷித்த தங்களுக்காக வாதாட களமிறக்கினவர் திவாகரன். அதோட தன்னை ஓரங்கட்டிய தினகரனை துரத்த எடப்பாடிக்கு வலதுகரமாக தமது ஆதரவு அமைச்சர்கள் எம்எல்ஏக்களை களமிறக்கினாரு திவாகரன். சசிகலாவை பொறுத்தவரையில அதிமுக ஆட்சிங்கிற பொன்முட்டையிடும் வார்த்தை அவ்வளோ ஈஸியா கை கழுவி விட விருப்பம் இல்ல. அதனாலதான் திவாகரனை களமிறக்கி இருக்காங்க. இப்போதைக்கு சசிகலா குடும்பம் இல்லாத அதிமுகங்கிற தோற்றம் இருக்குது. இத அப்படியே வச்சுக்கிட்டு கொல்லப்புறமா அதிமுகவை ஆட்டி வைக்கிறது தான் சசிகலா கோஷியோட தற்போதைய திட்டம்னு சொல்றாங்க அதிமுக வட்டாரங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.